கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இரக்கம் காமிச்சா ஏமாற்றமே கிடையாது. என்ன சிரிக்கிறீங்க? நான் இரக்கம் காமிச்சா ஏமாற்றம் ஏற்படுமா? இரக்கம் காமிச்சா ஏமாற்றம் ஏற்படுமா படாதா? முதல்ல அதை சொல்லுங்க. ஒரு மரத்துக்கிட்ட இரக்கம் காமிச்சிங்க, ஏமாறுறீங்களா? ஒரு மரத்துக்கு மேலே இறக்கப்பட்டீங்க, கா வாடுதேன்ட்டு நான் சொன்னேனே வாடாதீங்களா, தண்ணி ஊற்றுறா, அட்லீஸ்ட் மூத்திரமாச்சும் போயிடா, நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படுமா? ஓடும். அந்த மரம் வாழலைன்னா, காஞ்சிச்சேன்னா அப்பவும் கூட அது ஏமாற்றமா மேலும் இறக்கம் அதிகமாகுமா?
அதிகமாக
இறக்கம் தானே அதிகமாகும், எப்படின்னா வாழ வைக்கணும்ன்ட்டு. அப்போ இறக்கப்பட்டு எப்படி ஏமாந்தீங்க நீங்கள்? அப்போ இறக்கப்படல, இறக்கப்படுற மாதிரி நடிக்கிறீங்க. உங்களுக்கு இறக்குறது ஒரு நடிப்பாயிடுச்சு. ஆ, பொண்டாட்டிக்கிட்ட பொண்டாட்டி மேலே இறக்கப்பட்டு செய்கிற மாதிரி பத்து பேர் பார்க்கணுன்னு இருபது சவரம் வாங்கி கொடுத்தேன், ஐம்பத்தாயிரம் வாங்கி கொடுத்தேன்ட்டு இறக்கப்பட்டு வாங்கி கொடுத்தியா நீ? போட்டுக்கின்னு நீ காமிக்கு தானே இட்டுன்னு போன, தோல் மேலே கை போட்டு நீ தான் என் பொண்டாட்டின்னு. ஏன் ஐம்பது சவரம் போட்டுனுக்குறாள்ல, அந்த கூட்டத்திலே அந்த வைர நெக்லஸ் போட்டுக்கிறாள், அவள் தான் என் பொண்டாட்டி, அப்படி தானே? இப்போ இறக்கப்பட்டா செஞ்ச ஒரு நாயை ஏன் வளர்க்குற நீ? பெருமைக்கா இறக்கப்பட்டா? ம், செயின்லாம் போட்டு எது கட்டிட்டு போய் காமிக்கிற? அவன் இறக்கப்பட்டியா? மனிதனுக்கு இறக்கப்படவே தெரியாது. அவன் நேச்சுரலே இரக்கம்தான். அந்த சுபாவத்தை பிடிங்கிட்டாங்க அவங்ககிட்ட இந்த பீஸ் பிடுங்கின மாதிரி. மனிதனுடைய இயல்பு பண்பு என்னதான்? இறக்கப்படுறது தான். இறக்கப்படுவ யாருன்னா பார்த்தாங்க சாப்பிட்டோம் அடி. நானே சண்டை சீன் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், வில்லனை அடிக்கிறாருன்னு வச்சுக்க ஹீரோ, நானும் பல்லு கட்டிப்பேன். ஏன் என்னாச்சு பண்ணல நீங்கள் அது மாதிரி எமோஷனலாக? ஏ எப்படி இது, ஏன் சண்டை சீன்லாம் வைக்கிறான்? அப்போ நம்ம இறக்கப்படுறோமா? இறக்கத்துக்கு யாருன்னா ஒன்று சொல்லுங்க, நான் இந்த மாதிரி இறக்கப்பட்டேன்னு. எனக்கு காமம் முத்திச்சு, அந்த பொம்பளை என்ன I love you சொல்லுவாளான்ட்டு என்ன பண்ணுகிறேன்? தலையெல்லாம் வாராம மூஞ்செல்லாம் கழுவாம அவன் முன்னாடி போய் அப்படியே சரி நம்மளாலே குடிகாரன் ஆயிடுறானே, தலை வாராம ஆயிடுறானே. அவள் இரக்கத்தை தேடும் என் மனம் பாடும். இதெல்லாம் என்ன பிச்சை எடுக்கிறது எதனால? இப்போ நீ இறக்கப்பட்டு பிச்சைக்காரனுக்கு காசு போட்ட, உனக்கு பிச்சை போடணுமா? திரும்ப வந்து சொல்லுவியா நான் இறக்கப்பட்டேன் ஏமாந்துட்டேன்ட்டு?
இறக்கப்பட்டு ஏமாந்தியா? இறக்கமே ஏமாந்து அப்புறமா நான் இன்னொரு வாட்டி ஏமாறுது. அப்போ இறக்கப்படல, நீ என்னமோ எதிர்பார்த்து செஞ்சுக்கிற, அது நடக்கலை. கணக்காக என்கிட்ட நைஸாக நல்ல மாதிரி என்ன பண்ணுற, நான் இறக்கப்பட்டேன், நான் ஏமாந்துட்டேன். இறக்கப்பட்டா எப்படிடா ஏமாறுவேன்? இல்லை இறக்கப்பட்டா ஏமாற முடியும்? ஏன் இல்லை? ஆமாம் இருந்தான்னு ஒரு கையை வர சொல்லிட்டீங்க, இப்போ கணக்கை மாற்றிட்டீங்க கதையை. அது ஆரம்பிச்ச போது நான் கூட தான் அப்படின்னாரு, இப்போ கம்முன்னு மாற்றிட்டாரு. இப்போ இறக்கப்படுறதுன்னா என்ன? இறக்கப்படுறதுன்னா என்னையா? வாழ வைக்கிறது எப்படி ஏமாந்துருவ? ஏமாந்தன்னு சொல்லாமா? இறக்கப்பட்ட ஏமாந்தன்னு சொல்லாமா? இறக்கப்படுறவன் எப்படி ஏமாறுவான்? வியாபாரம் பண்ணுறவன் தான் ஏமாறுவான். இப்போ நாங்கிறேன், நீங்கள்லாம் கடவுள் தெரிஞ்சுக்காம இருக்கிறீங்க, உங்கள் மேலே நான் இறக்கப்பட்டு வந்து பேசுனேன்னா என்ன ஆவான்? நான்லாம் இறக்கலாம் படல, நீயும் வாழ முடியும் வான்றான், அவ்வளோதான். புரியுதா? இறக்கம் கூட வியாபாரமாக தானே ஆக்கி வச்சுக்கிறோம் நம்ம. நமக்கு அப்படி தான் கற்றுக் கொடுத்துக்கிறான் மனிதன். எப்படி கற்றுக்கினா புரியுதா என்ன சொல்லிட்டு? இயல்பாவாகிறான் இறக்கமா? இல்லவே இல்லை. இயல்பையா இறக்கமாகிறவன் ஏமாந்தா போவான்? சந்தோஷம் தானே. யாரோ ஒருத்தர் வாழ வச்சா சந்தோஷம் தானே. அப்புறமா என்ன? அதனால எந்த கஷ்டமும் கிடையாது. எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ முடியும். இறக்கப்பட்டா பிரச்சனை எல்லாம் வராது. புரியுதா? அப்போ அவர் என்ன பண்ணிக்கிறாரு? அப்போ இறக்கப்பட்டுக்கிறாரா? ஏமாத்த பார்த்துக்கிறாரு, ஏமாறல. எதிராளியே ஏமாத்த பார்த்துக்கிறாரு, அவன் என்ன பண்ணல? ஏமாறல. நீங்கள் உங்கள் முன்னாடி இறக்கப்படுறவங்களெல்லாம் இறக்கப்படுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க, நடிக்கிறானுங்க. புரியுதா? அவங்க என்ன பண்ணுறாங்க? ஆமா தான பேத தண்டம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க அவங்க? அப்படியே கணவன் மனைவி கிட்ட, மனைவி கணவன் கிட்ட இறக்கமா என்ன செய்யறாங்க? ஏமாத்துறாங்க. புள்ள அப்பங்கிட்ட டேடி டேடி ஏன் இல்லைண்ணா கண்டுப்பாங்க. அப்புறமா பொண்டாட்டி கூட கண்டுக்க மாட்டான், காதலி கூட கண்டுக்க மாட்டாங்களாம். நோயில் வீழ்ந்து பாயில் படுத்தால் காதல் காணல் நீரே. அப்புறமா எல்லாமே என்னதான் டேமேஜ் ஃபெலோஸ். ஸோ அம்மாண்ணா புரியுதா? இறக்கெல்லாம் பொய். அதெல்லாம் இறக்கெல்லாம் ஏன் எதிர்பார்ப்பாங்க? குத்துட்டு போயிடுவாங்க. நான் வாரம் வாரம் இறக்கப்பட்டு வந்து பேசுகிறேன், ஆனால் என் நிலையை விட்டுட்டுலாம் பேச மாட்டேன். ஏன்னா நீங்கள் நீங்கள் என்னை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை, அதனால் எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் வந்து உட்காந்து சந்தோஷமாக குமரா குமரா குமரா. புரியுதா? குமரான்னா என்ன அர்த்தம்? நீ பாட்டு குமரான்னா உயர்வா நினச்சிக்க போறீங்க. குமரா வேற ஒரு பாட்டு. கூவி அழைத்தால் மாதிரி குமரா குமரான்னு பேசிட்டு குமிட்டு போயிடுவேன். நான் என்ன கொண்டாடுறேன், நீங்கள் உங்களை கொண்டாடுங்க. நீங்கள் யார் மேலாம் இறக்கப்பட்டீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் நஷ்டம் கிடையாது, தப்பு கிடையாது. எல்லாருக்கும் இறக்கப்படுங்க. நம்முடைய பண்பு என்னதான்? இறக்கம் தான். எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு நினைங்க, போடான்ட்டு.
புரியுதா? நிறைய படங்கள்லாம் அது மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. சரியா? திருடன் கூட இறக்கப்பட்டுக்கிறான், போனால் போது திருடன் விட்டுக்கிறான். இப்போ நல்லவரை கேட்டு வர செய்தே திருடி தரணும். நான் இறக்கப்பட்டு அவனால் திருட விட்டேன், இறக்கப்பட்டு கொலை பண்ணாமல் விட்டேன், அப்படித்தானே? இறக்கம் ஏமாற்றுறதா இருக்க வேணாம், உங்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்க வேணாம், ஏமாறவும் வேணாம். இறக்கணும் ஒன்று, ஏமாறுறது கிடையவே கிடையாது. புரிஞ்சுன்னு வாழுங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.